கிளிநொச்சி மாவட்டத்தில் செக்கச்சி என்ற இடத்துல இந்த கொழும்புல இருக்கிற டவர், அதாவது எங்களோட தாமரப்பு டவர் இங்கேயும் இருக்குது. இதை நல்லபடியாக செய்திருக்கிறாங்க பாருங்கள். எவ்வளோ அழகாகவும் எவ்வளோ நேர்த்தியாகவும் செய்திருக்கிறாங்க பாருங்கள்.
எவ்வளோ அழகான தாஜ்மஹாலை பாருங்கள். தாஜ்மஹாலானது இந்தியாவில் உள்ள தாஜ்மஹாலை போல் நேர்த்தியாகவும் அழகாகவும் கட்டி முடித்துள்ளனர். இந்த கட்டிட வல்லுநர்களுக்கு மிகவும் வாழ்த்துக்கள். எவ்வளவு அழகாக இருக்கின்றது என்று பாருங்கள். இந்த இதுவும் கூட கிட்டத்தட்ட ஏறத்தாழ நான் நினைக்கிறேன் இப்படி நியாயம நாள் எடுத்திருக்கும். எவ்வளோ அழகாக செய்திருக்கிறான்னு பாருங்கள். தாஜ்மஹாலின் முன் வடிவங்களையும் நாங்கள் வீடியோ வீடியோவாக எடுத்து போட்டிருக்கிறோம். எப்படி இருக்குது என்று பாருங்கள். சின்ன சின்ன நுணுக்கமான வேலைகளையும் செய்திருக்கிறார்கள். மேலே கோபுரங்கள், சைட் வா சைட்டில் அந்த குமிழ் குமிழ் போன்ற வடிவங்களை அமைத்துள்ளனர். இதற்கு இந்த பட்டி வடிவமைப்புகளையும் கொடுத்து தாஜ்மஹாலின் முழு உருவத்தினையும் இங்கு கொண்டு செதுக்கியுள்ளனர். இந்த தாஜ்மஹாலினுடைய மும்தாஜ் ஷாஜ ஷாஜகான் அவங்களின் தாஜ்மஹால் ஞாபகத்தின் வடிவத்தின் வடிவில் இந்தியாவில் கட்டப்பட்டிருந்தாலும் அதே இது வந்து இங்கே கட்டப்பட்டுள்ளது. இதன் வடிவத்தை எவ்வாறு பார்க்கலாம் பாருங்கோ.
பிரேசில் நாட்டைச் சேர்ந்த மீட்பரான கிறிஸ்து சிலையும் இங்கே அமைக்கப்பட்டுள்ளன. இச்சிலையின் வடிவங்கள் தத்ரூபமாக்கப்பட்டுள்ளது. இச்சிலையானது பிரேசில் நாட்டில் எவ்வளவு பெரிதாக உள்ளதோ அதை விட சிறிதாகத்தான் இங்கே அமைக்கப்பட்டுள்ளன. இதில் ஏழு அதிசயங்களில் இது ஒரு அதிசயமான சிலையின் வடிவமாகும்.
நாங்கள் இப்போ ரெயினில் போக போகிறோம். இது சின்ன ரெயின் தான், பாருங்கள் இந்த வீடியோவை.